சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். எங்கட ஜாதக பலனை மாற்றி அமைக்கும் திறவுகோல் எங்களிடம்தான் இருக்குது. மனம், புத்தி, சித்தம். அதாவது மூளை ஒரு பக்கம், மனம் ஒரு பக்கம். இவற்றை நாங்கள் சரியாக திசை திருப்புறதுக்குத்தான் எங்களுக்கு தெரியல. சரியா? அதால் தான் எங்களுக்கு இவ்வளவு சங்கடங்களும். சரியா? அப்போ எங்களுக்கான திறவுகோல் எங்களிடம்தான் இருக்குது. அதை தெரியாமல் தான் நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி டிவி நிப்பாட்டி வையுங்க. ஆன்மீக சேனல் தவிர வேறு எந்த சேனலும் டிவியில் போக வேண்டாம். சரியா? அது யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபோனில் கூட யூடியூப்போ எந்த வீடியோக்களோ எந்த பாதகமான வார்த்தைகளோ பாதகமான விஷயங்களை பற்றிய வீடியோக்களோ அந்த விஷயங்களோ உங்களுக்கு எதிரொலி உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்க வேண்டாம். அது உங்களோட உடலுக்கும் போ உடலுக்குள்ளேயும் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயும் போக வேண்டாம். செய்திகள், முக்கியமாக செய்திகள், எத்தனையோ செய்திகள் என்ன வழமையாக சரியாக நடக்க நடக்காத விஷயங்கள், அதாவது எதிரான விஷயங்களைத்தான் செய்திகளாக சொல்கிறார்கள். ஏதாவது சில ஒரு சில விஷயங்களை தவிர அதிகமான செய்திகள் எல்லாம் என்ன, எல்லாம் பாதகமான செயல்கள், பாதகமான நிகழ்வுகள். அதுகளை ஏன் கேட்குறீங்கள்? அதுகளை ஏன் எதிரொலிக்க வர்றீங்கள்? அதுகளை ஏன் உங்களோட உடலுக்குள்ளே வாங்கி கொள்கிறீங்க? சரியா? செய்தி பார்க்க வேணுமா? வாசிங்க, வாசிங்க. இப்போவும் வாசிக்கக்கூடிய செய்திகள் வந்து கொண்டே தான் இருக்குது. வாசிங்க, தேடி வாசிங்க. அதை அது தேவையும் இல்லை. உலகத்தில் நடக்கிற விஷயங்கள் பாதி உங்களுக்கு தேவையே இல்லை. அதை கேட்டுத்தான் என்ன செய்ய போகிறீங்க? எதிரான விஷயங்களை கேட்டு அந்த எதிரான பலன்களை வாங்கி நீங்கள் தான் அனுபவிக்க போகிறது. என்றபடியாக அதுகளை எல்லாம் நிப்பாட்டுங்க முதல். அடுத்தது, ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் என்ன பேசுகிறோம், வீட்டுக்குள்ளே யாரோட யா ஒவ்வொருத்தரோடையும் பேசும்போது நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேச முயலுங்கள். அப்படி உங்களுக்கு பழக்கம் இல்லையா, வருகிறது இல்லையா, பேசாமல் இருப்பதே சிறப்பு. உங்களுக்கு கோபம் வருகுதா ஒரு ஆளில், உடனே உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை சொல்லிக்கொள்ளுங்கள். சிவசிவா சிவசிவா சிவசிவா, முருகா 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 முருகா, பிள்ளையாரே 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 பிள்ளையாரே, அவ்வளவுதான். நாராயணா நாராயணா நாராயணா, அந்த சொற்களை மட்டும் சொல்லிக்கொள்ளுங்க. சரியா? வேறு எதுவுமே வேண்டாம். எதிர்மறைகள் எல்லாம், வார்த்தைகள், எண்ணங்கள், நினைப்பு கூடி வரக்கூடாது. எப்பவும் உங்கள் சிந்தனை.